ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரங்களை அள்ளித்தரும் varalakshmi vratham. எவ்வாறு இந்த வரலட்சுமி விரதத்தை நாம் அனுஷ்டிக்கலாம், எந்த நேரத்தில் இந்த பூஜை வழிபாடை செய்யலாம், varalakshmi vratham தோன்றிய வரலாறு, இதை பற்றி நம்ம இன்னைக்கு பதிவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற ஆகஸ்ட் பதினாறு வெள்ளிக்கிழமை தினத்தன்று வரலட்சுமி விரதமானது வருகின்றது. இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு வரலட்சுமி விரதத்தோடு ஏகாதசியும் சேர்ந்து வருகின்றது. பெருமாளுக்கே உரிய சிறப்பான நன்னாள் சுக்கிரனுக்குரிய புனர்பூசமும் சேர்ந்து வருகின்றது. ரொம்பவே விசேஷமான சிறப்பான நாள் இந்த வருடம் வரக்கூடிய varalakshmi vratham. இந்த மூன்றுமே சேர்ந்து வருவது ரொம்பவே விசேஷமானது. வரங்களை அள்ளித்தரும் இந்த வரலட்சுமி விரதத்தை வீட்டில் உள்ள சுமங்கலி பெண்கள் அனுஷ்டித்து வந்தால் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்து எப்போதும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பதே நம்பிக்கை. ஆடி மாதத்தில் பௌர்ணமி திதிக்கு முன்பாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தன்று கொண்டாடப்படுகின்றது இந்த varalakshmi vratham. பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியாக திகழக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் அருளை வேண்டியே நம்ம இந்த வரலட்சுமி விரதத்தை கொண்டாடுகின்றோம். இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம மூன்று விதமாக கொண்டாடலாம். ஒன்று, நீங்கள் வியாழக்கிழமை அன்றே அம்மனை வீட்டிற்குள் வரவழைத்து மறுநாள் வந்து நீங்கள் புனர்பூஜை செய்யலாம். இது ஒரு முறை. இன்னொன்று, நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் அம்மனை வீட்டிற்குள் வரவழைத்து மறுநாள் நீங்கள் அம்மனுக்கு புனர்பூஜை செய்வது இன்னொன்று முறை. மூன்றாவது முறை, நீங்கள் படம் வைத்து பூஜை செய்பவர்களாக இருந்தால் அன்று வெள்ளிக்கிழமை அன்றே நீங்கள் அம்மனை வரவழைத்து அன்று மாலையே நீங்கள் புனர்பூஜை செய்வது மூன்றாவது முறை. இந்த மூன்று முறைகளில் உங்களுக்கு எந்த முறை வசதியாக இருக்கின்றதோ அந்த முறையில் நீங்கள் வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். varalakshmi vratham தோன்றிய வரலாறு அதையும் பார்த்துடலாம். மகாலட்சுமி தாயாரே பூலோகத்தில் மானுட பெண்ணுக்கு சொல்லித்தந்த பூஜை முறையை இந்த மகாலட்சுமி விரத முறை. முன்பொரு காலத்தில் சௌராஷ்டிர தேசத்தில் பத்ரசவா என்ற அரசர் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய மனைவி கசந்திரிகா. கணவருடைய குணநலங்களுக்கு ஏற்றாற் போல அவரை புரிந்து கொண்டு அவருடைய ஆட்சிக்கு துணையாக இருப்பவள் கசந்திரிகா. அவர்களுடைய அரசவையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளிகளிடமும் ரொம்பவே அன்பாகவும் பணிவாக நடந்து கொள்பவள். இவர்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு ஷியாமா என பெயரிட்டு அருமை பெருமையுடன் சிறப்பாக வளர்த்து வந்தார்கள். கசந்திரிகா ஒரு நாளும் லக்ஷ்மி பூஜை செய்யாமல் உணவு அருந்துவதே இல்லை. ஒரு நாள் லக்ஷ்மி பூஜை முடித்த பிறகு உணவு அருந்திய பிறகு கசந்திரிகா தாம்பூலம் போட்டுக் கொண்டிருந்தாள். கசந்திரிகாவின் பூஜை முறையில் மெச்சிய மகாலட்சுமி தாயார் வயதான தோற்றத்துடன் கசந்திரிகாவின் இல்லத்திற்கு வந்தாள். யாரம்மா நீ, எதற்காக இங்கு வந்திருக்கிறாய் என்று கசந்திரிகா கேட்டாள். அதை நான் பிறகு சொல்கிறேன், நீ அதிதிக்கு உணவு கொடுக்காமலே நீ உணவு அருந்தி விட்டாயே என்று கேட்டாள். எப்போதுமே கோபம் கொள்ளாமல் இருந்த கசந்திரிகா இப்போது கோபம் அடைந்தாள். கோபத்தில் மகாலட்சுமி தாயாரின் கன்னத்திலே அறைந்து விட்டாள். மகாலட்சுமி தாயாரும் கோபத்துடன் வெளியே சென்று விட்டார்.
வழியில் மகாலட்சுமி தாயாரை கசந்திரிகாவின் மகளான ஷியாமா பார்க்கிறாள். அம்மா, யாரம்மா நீங்கள், எங்கு செல்கிறீர்கள், உங்களுடைய கன்னத்தில் ஏன் சிவந்து இருக்கின்றது என்று கேட்டாள். அதற்கு மகாலட்சுமி தாயாரும் விளக்கமாக நடந்ததை கூறினாள். கசந்திரிகா பூஜை முறையை சரியாக செய்யவில்லை என்று மகாலட்சுமி தாயார் கூறினாள். அம்மா, இனி நான் இந்த பூஜை முறையை சரியாக செய்கிறேன் என்று ஷியாமா கூறினாள். எப்படி இந்த பூஜை முறையை செய்ய வேண்டும் சொல்லுங்கள் தாயே என்று ஷியாமா கேட்டாள். மகாலட்சுமி தாயாரும் ஆடி மாதத்தில் பௌர்ணமி திதிக்கு முன்பாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தன்று நீ இந்த வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். பூஜை முறையில் மங்கள பொருட்களான வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருமாங்கல்ய சரடு இவைகளை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று கூறினாள். மகாலட்சுமி தாயார் கூறியதுபடியே சியாமாவும் தொடர்ந்து பூஜை முறையை செய்து வந்தாள். கசந்திராவும் அரசவையை விட்டு விலகியதால் அரசவையில் நல்ல நிலை நிலவவில்லை. அவர்களிடத்தில் இருந்த செல்வங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து விட்டது. அரசனும் அரசியும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் குறைவதற்கு முன்பாக ஷியாமாவிற்கு திருமணம் நடத்தி வைத்துவிட வேண்டும் என்று கூறினார்கள். ஷியாமாவின் செய்த பூஜையின் பலனாக மாலத்தரசன் என்ற மன்னன் ஷியாமாவை திருமணம் செய்து கொண்டாள். அவளும் அரசவைக்கு ராணியாக ஆனாள். ஷியாமாவின் தாய் தந்தை இடத்தில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் செல்வங்களும் குறைய ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையை கண்ட ஷியாமா தன் தாய் தந்தையை தன்னுடைய ஊருக்குள் அழைத்துச் சென்றாள். அவர்களுக்கு குடுவை நிறைய பொற்காசுகளை கொடுத்தாள் ஷியாமா. இந்த நிலையை கண்ட கசந்திரிகா கண்ணீருடன் தன் மகளுடன் நடந்ததை கூறினாள். என் மேல் தவறாமா, நானா பூஜை தவறாக செய்துவிட்டேன். நீயும் எனக்கு இந்த பூஜை முறையை சொல்லிக் கொடு, நானும் செய்கிறேன் என்றாள் கசந்திரிகா. அன்றைய தினத்திலிருந்து கசந்திரிகா பூஜை செய்ய தொடங்கிய நாளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரசவையில் வெற்றியும் நிலவியது. கசந்திரிகாவும் மகாலட்சுமி தாயாரிடம் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். அவர்களுடைய பழைய நிலைமைக்கு வந்தார்கள். அரசவையில் எப்போதும் போல ஆட்சி செய்ய தொடங்கினார்கள். மகாலட்சுமி தாயாரே சொல்லித்தந்த இந்த பூஜை வழிபாட்டை, வரங்களை அள்ளித்தரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை நாமும் மேற்கொண்டால் வாழ்க்கையில் சகல விதமான சௌபாக்கியங்களும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வரலட்சுமி விரதத்தை நாம் எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கலசம் வைத்து பூஜை செய்யக்கூடிய முறையை பற்றி பார்க்கலாம். நீங்கள் அம்மனை நீங்கள் வியாழக்கிழமை அன்று சாயந்தரமும் நீங்கள் மாலையும் நீங்கள் அழைக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை காலையும் அழைக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. கலசம் வைக்கும் முறையை பற்றி நம்ம பார்க்கலாம். கலசம் வந்து நீங்கள் பித்தளை, வெள்ளி, செம்பு இந்த மூன்று பொருட்களாலான ஒரு சொம்பு எடுத்துக்கலாம். சில்வர் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அந்த கலசத்தை சுத்தப்படுத்தி அதில் நீங்கள் தண்ணீர் இல்லைன்னா பச்சரிசி, உங்களுக்கு என்ன பழக்கமோ அதை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். முக்கால் பாகம் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த கலசத்துக்கு முதல்ல நீங்கள் மஞ்சள், குங்குமம், சந்தனம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. கலசத்தினுள் போடக்கூடிய பொருட்கள் வெட்டி வேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, விரலி மஞ்சள். இந்த ஐந்து பொருட்களே ரொம்பவே முக்கியமானது. நாணயம் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஐந்து ரூபாய் நாணயம் இல்லை ஒரு ரூபாய் நாணயம், குங்குமம். இந்த ஏழு பொருட்கள் ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் முக்கியமாக மூன்று பொருட்கள் சேர்த்தால் கூட போதுமானது. அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. வெட்டி வேர் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ உங்களுக்கு எந்த பொருட்கள் எளிதாக கிடைக்குமோ அந்த பொருட்களை நீங்கள் கலத்தினுள் சேர்த்து கொள்ளலாம்.
தேங்காய் எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி ஃபுல்லாக மஞ்சள் பூசி நீங்கள் முகம் வரைகிற பழக்கம் இருந்தால் முகம் வரையலாம். இல்லை ம சந்தனம் மஞ்சள் பூசி குங்குமம் வைக்கிற பழக்கம் இருந்தால் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஃபஸ்ட் நீங்கள் கலசத்தில் வந்து மாவிலை கொத்துக்களை வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதன் மேலே நீங்கள் தேங்காய் வைத்து இப்போ நீங்கள் உங்களுக்கு கடைகளில் கூட அம்மனோட முகம்லாம் கிடைக்கிது, அதை வாங்கி கூட நீங்கள் அம்மனை வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு மணப்பெண் போல் நீங்கள் அலங்காரம் பண்ணியும் வழிபடலாம். நெய்வேத்தியமாக நீங்கள் கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி இனிப்பு பொருட்களை வச்சு நெய்வேத்தியமாக படைக்கலாம். உபவாசம் இருக்கணும், உபவாசம் கட்டாயமாக இருக்கணும். இருக்க முடியாதவர்கள் இல்லை உடல்நிலை சரியில்லாதவர்களாம் பால் பழம் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அது உங்கள் உடல்நிலையை பொறுத்தது. கலசம் வைப்பதற்கு முன்பு ஒரு வாழை இலையில் பச்சரிசி நிரப்பி அதன் மீது மணப்பலகை வைத்தால் வைக்கலாம். இல்லைனா வாழை இலை மீது பச்சரிசி மட்டுமே நிரப்பி நீங்கள் கலசத்தை வைக்கலாம். வாசனை மலர்களால் அலங்காரம் பண்ணி நீங்கள் தூப தீபங்களை காட்டி இந்த பூஜை வழிபாட்டை செய்யலாம். மகாலட்சுமி தாயாரின் ஸ்லோகங்கள் தெரிந்தால் நீங்கள் படிக்கலாம். கலசம் வைக்காமல் எளிய முறையில் நம்ம வரலட்சுமி விரதத்தை எப்படி மேற்கொள்ளலாம்? நம் சொல்லியிருக்கக்கூடிய அதே முறைகள் தான். நம் கலசத்திற்கு பதிலாக மகாலட்சுமி தாயாரின் படம் இருந்தால் நீங்கள் பூஜை அறையில் எப்போதும் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்காமல் கீழே ஒரு மணப்பலகையின் மீது வைத்து அதன் மீது பச்சரிசி மாவிட்டு அதன் மீது மகாலட்சுமி தாயாரின் படம் வைத்து வாசனை மலர்களால் அலங்காரம் செய்து நீங்கள் நம்ம கலசத்திற்கு சொன்ன முறைப்படியே இந்த பூஜை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பதினாறு செல்வங்களையும் அள்ளி தரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதத்தை நாமும் மேற்கொண்டால் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று வாழலாம். குழந்தை பேறு, திருமண தடை, சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பூஜை வழிபாட்டை செய்வதற்கு நமக்கு இந்த வருடத்தில் மூன்று நேரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரங்களையும் பார்த்துடலாம். காலையில் சிம்ம லக்னம் காலை ஆறு இருபது மணியிலிருந்து எட்டு பத்தொன்பது மணி வரைக்கும். மதியம் விருச்சிக லக்னம் பன்னிரெண்டு இருபது மணியிலிருந்து ரெண்டு முப்பத்தி மூணு மணி வரைக்கும். மாலை கும்ப லக்னம் மாலை ஆறு முப்பத்தி நாலு மணியிலிருந்து எட்டு இருபது மணி வரைக்கும். இந்த மூணு நேரங்கள் நம் பூஜை செய்ய ரொம்பவே உகந்த நேரம். இந்த மூன்று நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ அந்த நேரங்களில் நீங்கள் இந்த வரலட்சுமி பூஜை முறையை செய்து கொள்ளலாம். முடிஞ்ச வரைக்கும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுங்கள். வெற்றிலை, பாக்கு, திருமாங்கல்ய சரடு, பழம் இதை வைத்து நீங்கள் தாம்பூலம் கொடுப்பது ரொம்பவே சிறந்தது. நீங்களும் வரங்களை அள்ளி தரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து மகாலட்சுமி தாயாரின் பூரண அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரை வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.